Hi friends, welcome to Gomu's Lifestyle. கொசுத்தொல்லை தாங்க முடியாமல் கெமிக்கல் கலந்த குட் நைட்டு கொசு பற்றிலாம் யூஸ் பண்ணுறீங்களா? இனிமேல் அதெல்லாம் யூஸ் பண்ணாதங்க. நாலே நாலு பூண்டு மட்டும் இருந்தால் போதும், ஒரு கொசு கூட உங்கள் வீட்டுக்குள்ளே வரவே வராது. இது கூடவே அன்றாட வாழ்க்கைக்கு தேவையான ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ்களும் ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பூண்டோட விலை மலிவாக இருந்ததுன்னா அதிகமாக பூண்டு வாங்கி ஸ்டோர் பண்ணுவோம். கொஞ்ச நாள் நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் போக போக பூண்டு வந்து கெட்டு போக ஆரம்பிச்சிரும். பூண்டோட கலரும் மாற ஆரம்பிச்சிரும். அந்த மாதிரி இல்லாமல் வாங்குகிற பூண்டு மாத கணக்கானாலும் கெட்டு போகாமல் இருக்கணும் அப்படின்னா இந்த ரெண்டு பொருளை மட்டும் தூவுனா போதும், பூண்டு எவ்வளோ மாதம் ஆனாலும் கெட்டே போகாது. இதுக்காக கொஞ்சமாக டீ தூள் எடுத்துட்டு பூண்டு மேலே தூவி விட்டுக்கலாம். உப்பையும் கொஞ்சமாக தூவி விட்டுருங்க. இந்த மாதிரி டீ தூளையும் உப்பையும் தூவும் போது பூண்டு எவ்வளோ மாதம் ஆனாலும் கெட்டே போகாது. நம்ம வாங்கி எப்படி ஸ்டோர் பண்ணுறோமோ அந்த மாதிரியே இருக்கும். நம்ம எல்லார் வீட்லேயுமே ரப்பர் பேண்ட் வந்து ஒரு பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுருப்போம், தேவைப்படும் போது எடுக்கிறதுக்காக. ரொம்ப நாள் ஆயிடுச்சுது அப்படின்னா இந்த ரப்பர் பேண்ட் வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டி பிசு பிசுன்னு கையில் ஒட்டுற மாதிரி ஆயிரும். ரப்பர் பேண்டு அந்த மாதிரி பிசு பிசுப்புன்னு ஒட்டுற மாதிரி இருக்கக்கூடாது அப்படின்னா இந்த ஒரு பொருளை மட்டும் தூவி வைங்க. எத்தனை வருஷம் ஆனாலுமே ரப்பர் பேண்டு பிசு பிசுன்னு ஒட்டாது. நம்ம எப்படி வாங்கிட்டு வந்தோமோ கடையிலேருந்து அந்த மாதிரியே இருக்கும். ரப்பர் பேண்டு போட்டு வச்சிருக்க பாக்ஸில் முகத்துக்கு போடுற பவுடரை கொஞ்சமாக தூவி விட்டுட்டு நல்லா ஒன்றா குலுக்கி எடுத்து வச்சிட்டீங்க அப்படின்னா ரப்பர் பேண்ட் வந்து பிசு பிசுன்னு ஒட்டவே ஒட்டாது. நம்ம எப்படி வாங்கிட்டு வந்தோமோ அந்த மாதிரி வருஷ கணக்கானாலுமே இருக்கும். பவுட்ரு வந்து எல்லா ரப்பர் பேண்ட்லையும் படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருங்க. பேண்ட்டு ரொம்ப டைட்டாக இருந்ததுன்னா நம்ம போட்டோம் அப்படின்னா அந்த இடுப்பு பகுதியெல்லாம் அப்படியே நமக்கு வலிக்க ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரி உங்களோட பேண்ட்டு ரொம்ப டைட்டாக இருக்குது அப்படின்னா அதை சிம்பிளாக லூஸ் ஆக்கியே எடுத்துடலாம். இதுக்கு ஒரே ஒரே ரப்பர் பேண்ட் மட்டும் இருந்தால் போதும். பட்டன் மாட்டுற இடத்துல இந்த ரப்பர் பேண்டை இந்த மாதிரி கொடுத்துட்டு இழுத்து அந்த பட்டனில் மாட்டி விட்டுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பேண்ட்டு போட்டீங்க அப்படின்னா நல்லாவே லூஸாக இருக்கும், ரொம்ப டைட்டாக இருக்காது. இந்த ரப்பர் பேண்ட் வந்து நல்லா இழுத்து விடுறதுனால நமக்கு வந்து ரொம்ப டைட்டாக இருக்காது. இந்த டிப்ஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இதுக்காக நீங்கள் கடைக்கெல்லாம் போகணும்னு தேவையே இல்லை. ஒரே ஒரே ரப்பர் பேண்ட் மட்டும் இருந்தால் போதும். டைட்டாக இருக்க பேண்டை ரப்பர் பேண்ட் வச்சு லூஸ் பண்ணி எடுத்துடலாம். பேண்டோட ஜிப்பு லூஸாக இருந்தது அப்படின்னா நம்ம மேலே இழுத்து போடும்போது அந்த ஜிப்பு வந்து தானாகவே கலண்டு கலண்டு கீழே வந்துடும். அந்த மாதிரி ஜிப்பு கீழே வரக்கூடாது அப்படின்னா ஒரே ஒரே ரப்பர் பேண்டு வச்சு ஜிப்பையும் நம்ம டைட் பண்ணிடலாம். ஜிப்பை கொஞ்சமாக கீழே இழுத்து விட்டுட்டு ரப்பர் பேண்டை அந்த ஜிப்புக்குள்ளே ஒரு சின்ன ஓட்டை இருக்கும், அதுக்குள்ளே கொடுத்துட்டு மேலே இழுத்து வந்து இந்த பட்டனில் மாட்டி விட்டுட்டீங்க அப்படின்னா ஜிப்பு லூஸாக இருந்தது அப்படின்னா நல்லா டைட்டாக இருக்கும். ஜிப்பு கலண்டு கீழே வரவே வராது. அவசரமாக நம்ம வெளியிலலாம் கிளம்பும் போது ஜிப்பெல்லாம் இந்த மாதிரி லூஸாக இருந்ததுன்னா உடனே கடையில் கொண்டு போய் கொடுத்து சரி பண்ண முடியாது. ஒரே ஒரே ரப்பர் பேண்ட் மட்டும் இருந்தால் போதும், நம்மளே ஈஸியாக ஜிப்பை டைட் பண்ணிடலாம். பட்டனில் மாட்டிட்டு பட்டனை மாட்டி விட்டுட்டீங்க அப்படின்னா ரப்பர் பேண்ட் போட்ட இடமே தெரியாது வெளியில். இந்த டிப்ஸ் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
நம்ம வீட்டில் கொசு தொல்லை அதிகமாக இருக்குது அப்படின்னா குட் நைட்டு கொசு பற்றி வாங்கி யூஸ் பண்ணுவோம். அதில் அதிக கெமிக்கல் இருக்கிறதுனால எல்லாருக்குமே அது ஒத்துக்காது. நாலே நாலு பூண்டு மட்டும் இருந்தால் போதும், உங்கள் வீட்டுக்குள்ளே ஒரு கொசு கூட வரவே வராது. 4 பூண்டு எடுத்திருக்கேன், தோலோடு எடுத்துக்கோங்க. ஒரு இடிக்கல்ல சேர்த்துட்டு ஒன்று ரெண்டுமா தட்டிக்கலாம். தோலோட தான் தட்டி எடுக்கணும். தட்டின பூண்டை ஒரு அகல் விளக்குல சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரே ஒரே கற்பூரம் எடுத்திருக்கிறேன். கையால் நுணுக்கிட்டு பூண்டு கூடவே கற்பூரத்தையும் சேர்த்துக்கலாம். வேப்ப எண்ணெய் எடுத்திருக்கிறேன். பூண்டு நல்லா முங்குற அளவுக்கு வேப்ப எண்ணெயும் சேர்த்துக்கலாம். வேப்ப எண்ணெயை சேர்த்துட்டு ஒரு திரியை போட்டுக்கோங்க. பூண்டோட ஸ்மெல், வேப்ப எண்ணெயோட ஸ்மெல், கற்பூரத்தோட ஸ்மெல் வந்து கொசுவுக்கு பிடிக்கவே பிடிக்காது. திரியை போட்டுட்டு விளக்கு ஏற்றிக்கலாம். இந்த மாதிரி விளக்கு எரியும் போது அதிலிருந்து வேப்ப எண்ணெயோட ஸ்மெல்லும் பூண்டோட ஸ்மெல்லும் வெளியில் நல்லா வந்துக்கிட்டே இருக்கும். கொசுக்கு வந்து சுத்தமாக பிடிக்கவே பிடிக்காதுங்க. உங்கள் வீட்டுக்கு ஒரு கொசு கூட வராது. இந்த விளக்கை ஹால் பக்கத்தில் கொண்டு போய் வச்சிட்டீங்க அப்படின்னா வெளியிலேருந்து வரக்கூடிய கொசு எதுவுமே வீட்டுக்குள்ளே வரவே வராது. இந்த வாடைக்கு கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இயற்கையான முறையில் ஒரு கொசு கூட நம்ம வீட்டு பக்கம் வரவே வராதுங்க இந்த மாதிரி விளக்கு போடும்போது. இதுக்காக நம்ம கெமிக்கல் கலந்த குட் நைட்டு கொசு பற்றியெல்லாம் வாங்கி யூஸ் பண்ணாதங்க. எல்லாருக்குமே அது ஒத்துக்காது. மூச்சு திணறல் கூட வரதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த மாதிரி இயற்கையான முறையில் விளக்க போட்டு பாருங்க, ஒரு கொசு கூட வீட்டுக்குள்ளே வராது. இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ரொம்ப சிம்பிளாக பருப்பு உருண்டை குழம்பு எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். 2 மணி நேரத்துக்கு முன்னாடி கடலைப்பருப்பை ஊற வச்சு எடுத்துட்டு அது கூடவே 2 பச்சை மிளகா, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, கொஞ்சமாக சோம்பு போட்டு அரைச்சி எடுத்துட்டு தேவையான அளவு உப்பு, ஒரு பெரிய வெங்காயம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து உருண்டைகளாக பிடிச்சி எடுத்துக்கலாம். அடுப்பு ஆன் பண்ணி கடாய் வச்சிருக்கேன். கடாய் நல்லா சூடானதும் நல்லெண்ணெய் ஒரு 2 to 3 spoon சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் கடுகு, உளுந்தம்பருப்பு, கொஞ்சமாக ஜீரகம், வெந்தயம் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயம் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சிருக்கிறேன், அதையும் சேர்த்துட்டு கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக காயப்பொடியும் சேர்த்துக்கலாம். ஏன்னா கடலைப்பருப்பில் அதிக வாய்வு இருக்கும். ஒரு தக்காளி நல்லா பெரிய தக்காளியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். சின்ன தக்காளியாக இருந்தால் 2 சேர்த்துக்கோங்க, பெருசாக இருந்தால் 1 சேர்த்துக்கிட்டா போதும். தக்காளி நல்லா மசிஞ்சு வரணும், அந்த அளவுக்கு தக்காளியை வதக்கி எடுத்துக்கலாம். தக்காளி நல்லா மசிஞ்சு வந்துருச்சுது. இது கூட கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். குழம்புத்தூள் 3 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். குழம்புத்தூள் இல்லை அப்படின்னா 2 ஸ்பூன் மல்லித்தூள், 1 ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. வீட்டில் எப்போவாச்சும் ஸ்நாக்ஸ் பருப்பு வடை செய்யும் போது அந்த பருப்பு வடை மாவு மிச்சம் ஆயிடுச்சுதுன்னா அதை எடுத்து வச்சு இந்த மாதிரி கூட பருப்பு உருண்டை குழம்பு வச்சுக்கலாம். குழம்புத்தூள் சேர்த்துட்டு ஒன்றா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு சின்ன லெமன் அளவுக்கு புளி கரைச்சி வச்சுருக்கேன், அந்த தண்ணியை சேர்த்து கிளறி விட்டுட்டு நல்லா ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க விடலாம். மசாலாலாம் சேர்த்து கொதிச்சு வந்ததுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உருண்டைகளாக பிடிச்சி வச்சிருக்க பருப்பை ஒன்று ஒன்றா குழம்போட சேர்த்துக்கலாம். இந்த பருப்பை நீங்கள் வேக வச்சுலாம் எடுக்கணும்னு தேவையே இல்லை, குழம்புக்குள்ளே அப்படியே போட்டுலாம், நல்லா வெந்து வரும். இந்த மாதிரி பருப்பு உருண்டை குழம்பு ஒரு டைம் நீங்கள் வச்சு பாருங்கள், டேஸ்ட்டு ரொம்பவே நல்லா இருக்குங்க. ஒரு டைம் பருப்பு உருண்டை குழம்பு நீங்கள் இந்த மாதிரி வச்சு பாருங்கள், நீங்கள் எப்போவுமே இந்த மாதிரி தான் வைப்பீங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டு அருமையாக இருக்கும். குழம்புல போட்ட பருப்பும் நல்லா வெந்துருச்சுது. பருப்புலையும் நல்லா மசாலாலாம் பிடிச்சி நல்லா கம கமான்னு இருக்குது. இறக்க போகிற நேரத்தில் கொஞ்சமாக தேங்காய் அரைச்சி அதை பால் எடுத்து வச்சுருக்கிறேன். அதை சேர்த்துட்டு ஒரு கொதி வந்ததும் இறக்கிடலாம். தேங்காய் பால் சேர்க்கறதுனால குழம்பு இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு தேங்காய் பால் சேர்க்க விருப்பம் இல்லை அப்படின்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. தேங்காய் பால் சேர்த்து ஒரு கொதி வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்துக்கலாம். மணக்க மணக்க பருப்பு உருண்டை குழம்பு ரெடி ஆயிருச்சுது. இந்த மாதிரி ஒரு டைம் செஞ்சு பாருங்கள், ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். குழம்பும் டேஸ்ட்டு ரொம்பவே நல்லா இருக்கும். இந்த குழம்பு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. காஞ்ச மிளகா வாங்கிட்டு வந்து அப்படியே பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணிடுவோம். ரசம் வைக்கும்போது குழம்பு வைக்கும்போதெல்லாம் இந்த தால்சம் பண்ணும்போது நமக்கு காஞ்ச மிளகா தேவைப்படும். அப்போ கையால் இந்த மாதிரி கிள்ளி போடுவோம். ஒவ்வொரு வாட்டியும் நம்ம கையால் கிள்ளி போட்டுட்டு நம்மளை அறியாமலேயே கையை வந்து கண்ணுலலாம் தேய்ச்சிருவோம். கண்ணெல்லாம் எரிய ஆரம்பிச்சிரும். இனிமேல் ஒவ்வொரு வாட்டியும் காஞ்ச மிளகாவை நீங்கள் கிள்ளி போடணும் தேவையில்லை. தேவையான அளவு காஞ்ச மிளகாயை ஒரு பிளேட்டில் தட்டிட்டு ஒரு சிசரை வச்சு இதை உங்களுக்கு எத்தனை பீசஸாக கட் பண்ணணுமோ அந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் ஒவ்வொரு டைமும் சமைக்கும் போது மிளகாயை கிள்ளி போடணும் இனிமேல் அவசியமே இல்லைங்க. இந்த மாதிரி எல்லா மிளகாயும் கட் பண்ணி எடுத்துட்டேன். நீங்கள் எந்த பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வைக்க போகிறீங்களோ அந்த பாக்ஸில் கட் பண்ண இந்த மிளகாயெல்லாம் சேர்த்துக்கலாம். தேவைப்படும் போது இதை நீங்கள் கையால் கூட எடுக்கணும் தேவையில்லை. மூடியில் இந்த மாதிரி தட்டுனீங்கன்னா விழுந்துரும். இதை அப்படியே தால்சம் பண்ணும்போது உங்களுக்கு தேவைப்படும் போது அப்படியே போட்டுக்கலாம். கை வச்சு எடுக்கணும் தேவையில்லை. கண் எதுவும் இனிமேல் எரியவே செய்யாது. இந்த டிப்ஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கி பார்த்த எல்லா டிப்ஸுமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் எல்லாம் நம்ம சேனலில் நிறைய இருக்குது. நம்ம சேனலை பார்க்காதவங்க ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கி பார்த்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.